ஒரு காப்பி தண்ணி காலையில எடுத்துட்டு வந்து தரானுங்களா? அரை மணி நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், காப்பி எடுத்துட்டு வாழ, காப்பி எடுத்துட்டு வாழன்னு. இல்ல முருகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? காப்பி எடுத்துட்டு வா. முருகன், எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? ஒரு காப்பி எடுத்துட்டு வந்துருக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரம் ஆகுதா?
இல்லம்மா, காப்பி தான் எடுத்துட்டு வந்தேன். கீழே அதுக்குள்ள பத்மாமாவும் அதுக்கப்புறமா பிரியா அதுக்கப்புறம் ஐயா எல்லாரும் வந்திருந்தாங்க. அதான் அவங்களுக்கு காப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நினைச்சேம்மா. தாட்சாயணி அம்மா தான் அப்படி தர சொன்னாங்க.
என்னது, என் மொவ வந்திருக்காளா? என்ன காலையில வந்திருக்கா? என்ன விஷயத்துக்கா?
பிரியாமாக்கு கல்யாணம் இல்லாமா, அதான் மொத பத்திரிக்கை இங்க கொடுத்துட்டு போலான்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஓ சரி சரி சரி, காப்பி எடுத்துட்டு வா.
Thanks அண்ணே.
பாப்பா, அது பாட்டிக்கு.
அதெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஆ சரிம்மா.
என்ன கிழவி, காலையிலேயே உனக்கு காப்பி குடிக்காம இருக்க முடியாதா?
என்னடி காலையிலே வந்து என்ன வம்பிழுத்துக்கிட்டு இருக்கவ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? இல்ல என்ன, என் பேரன் இல்லன்ற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கியோ? என் பேரனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உன்னை அவ்வளவுதான்.
உன் பேரனுக்கு தெரிஞ்ச கிழிச்சிருவானோ? அவன் கிடக்கான், அவனே சும்மானே எங்கேயாச்சும் அனு அனுன்னு சுத்திக்கிட்டு கிடப்பான். இங்கே வந்து என்ன பண்ணுவான் அவன்? என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் எங்க அவன்?
ஒரு மட்டு மரியாதை இருக்கா? ஆமா ஆமா பையன் சொல்லி அவன் இவன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆசையா மாமான்னு கூப்பிடலாம், இல்ல அத்தான்னு கூப்பிடலாம். ஆளை பாரு ஆளை, அவன் இவன்கிட்டு இருக்கா.
நான் என்ன அவனை கல்யாணமா பண்ண போறேன்? மாமா மாமான்னு கூப்பிடுறதுக்கு?
காப்பிய கொண்டா.
இந்தா. ஆமா, உன் பேரன் எங்க?
அவனை ஏண்டி நீ தேடிக்கிட்டு இருக்கவ காலையிலே வந்து?
காலையிலே தேடனா கிழவி? இது ஒண்ணு காலையில இல்ல. காலையிலனா 5:30 மணி, 5 மணி, 6 மணி தான் காலையில சொல்லுவாங்க. மணி சும்மா சுல்லுன்னு மண்டையில அடிக்கி 8 மணி.
இப்படியே வாய் பேசிக்கிட்டு இரு, போற இடத்துல உன்னை விளக்க மாத்தி எடுத்து சாத்தி சாத்தின்னு சாத்தி திருப்பி அனுப்பி விட போறா. ஆமா, அப்பமே சொன்ன உன் அம்மாக்காரிக்கு வாய் அடக்கி வையா வாய் அடக்கி வையின்னு சொல்லி, வளர பிள்ளை வளர பிள்ளைன்னு சொல்லி உனக்கு கெடுத்து வச்சிருக்கா. என் கிட்ட எல்லாம் இருந்திருந்தேன்னு வச்சுக்கா, விளக்க மாதிரி பிஞ்சிருக்கும் பிஞ்சி.
ஆளை பாரு. உன் பேரன் எங்க சொல்லு.
ஏண்டி கேக்கா?
வேற எதுக்கு, அவனை பார்க்கணும் அதான்.
அவன்லாம் இல்ல போ.
அது எப்படி வண்டி எல்லாம் கீழே நிக்கு?
அவன் எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாது.
அப்ப தூங்கிக்கிட்டு இருக்கான்.
இங்க பாருடி, அவனே டியூட்டிக்கு போயிட்டு 4 மணிக்கு தான் வந்திருக்கான். பிள்ளை தூங்கட்டும், பிள்ளைய போயிட்டு எழுப்பிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
நீ சொன்னதேதான். அத்தம்மா வந்திருக்கேன், தூக்கம் கேக்குதா? தூக்கம் அதெல்லாம் முடியாது, நான் போய் எழுப்புவேன்.
எடி அதன வாழே நில்லு.
நீயே சொல்லிட்டு அதன வாழுன்னு நான் எப்படி சொல்லி வச்சு கேட்பேன்?
என்னமோ பண்ணி தொலை போ. இங்க பாருடி, எழுப்பாதே, அவன் கோவத்துல ஏதாச்சும் பண்ணி விட்டுறாமே.
கோவத்துல ஏதாச்சும் பண்ணுவான். உன் பேரனை பாரு, பெட்லயே குளிப்பாட்டி கூட்டிட்டு வரேன்.
எடி நில்லு.
ஏய்
நக்கல் அடிச்சிட்டு போறத பாரு.
ரகு தூங்கிட்டா இருக்க, தூங்கு தூங்கு. ரகு என்ன உனக்கு இவ்வளவு நேரம் தூக்கம், எழுந்துரு.
பிரியா தூங்கிட்டு தானே இருக்கேன் பிரியா, ஏன் பிரியா இப்படி பண்ற? நானே இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தனே.
நல்லா போய் சொல்லாதல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீ என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியும். எப்படியோ டியூட்டி டாக்டர் இருந்திருப்பாங்க, அவங்கள வேலை செய்ய சொல்லிட்டு நீ படுத்து தானே தூங்கிருப்ப. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப? அண்ணு கிட்ட போன் பேசியிருப்ப. எழுந்து வா கீழே.
அனுவை வர போய் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். சரி நேரமாச்சு, கிளம்புறேன்.
அதானே பார்த்தேன்.
உனக்கு வந்து இருக்கு.
வெவ வெவ.
நக்கலை பண்ற, ஓடிரு சொல்லிட்டேன். மாட்டுனா அவ்வளவுதான்.
சரி கீழே எழுந்து வா.
சரி வாரேன் போ.
அண்ணி அம்மா எங்க? அம்மையை கூப்பிடுங்க. பத்திரிக்கை வச்சுட்டு இன்னும் இவங்க தங்கச்சி வீடு அங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லாருக்கும் போயிட்டு பத்திரிக்கை வர வைக்கணும் இனி. ஆமா நேரமாச்சுல, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா, இதோ வராங்க. ஆ சரி சரி.
நீ சாப்பிட்டியாமா? மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தியா? ஆமா மச்சான், இப்பதான் சாப்பிட்டோம். ஆ சரி சரி. ஏதாச்சும் ஜூஸ் எதனா எடுத்துட்டு வர சொல்லவா முருகன்?
ஐயோ வேண்டானே, வயிறே ஃபுல்லா இருக்கு. ஆமா பத்திரிக்கை கொடுத்துட்டு கொஞ்சம் வேலை இருக்கு பத்துக்கோ, அப்படியே போகணும். பிரியாக்கு வேற கொஞ்சம் துணியெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, அதான் நாங்க தான் கூட்டிகிட்டு போனோமே.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. என்ன ரகுவை கூட்டிட்டு போக வேண்டியதானே?
அதுதான் சொன்ன அவகிட்ட. அவளும் வந்தா. ரகு வர ஏதோ அந்த அணுவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானாமே, வந்தாதான் கேட்கணும்னே. அவங்களும் துணி எடுக்கிறதுக்கு தான் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரகுவும். மூணு பேரும் ஒன்னா போயிட்டு வந்துட்டோம். ஆ சரி அண்ணி. அம்மா எம்மா எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? அம்மா உடனே அழுதுறாத, நேத்து தானே பாத்துட்டு வந்தோம்.
இங்க பாரு பிரியா, நேத்து பாத்திருந்தாலும் சரி, இன்னைக்கு காலையில பாத்திருந்தாலும் சரி, உங்க அம்மாக்கு அப்படிதான்.
எடி உனக்கு கல்யாணம் ஆக போதில்ல, கல்யாணம் ஆனாதான் தெரியும். ஆமா
நாளை கல்யாணம் ஆகி எங்க அம்மா வீட்லயே இருந்துப்பேன்.
ஆமா, உங்க அம்மா வீட்லயே இது மாமியாரும் உன்னை கொமட்டிலேயே குத்து குத்துன்னு குத்துவா.
அட போ பாட்டி. ஏங்க என்னங்க பத்திரிக்கை கொடுத்துட்டு நேரமாச்சு, போவோம்.
ஆ சரிம்மா.
தாட்சாயினி நீயும் அவனை வாங்குங்க.
இதே நீங்களும் வாங்க, நம்ம மூணு பேரும் சேர்ந்து வாங்குவோம். நீங்க ஏன் இப்படிலாம் நினைக்கீங்க, மாமா இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க கூடாதுன்னு நினைக்கீங்களோ? அப்படியெல்லாம் இல்ல, வாங்க.
இல்ல தாட்சாயினி நீயே வாங்கு, சொல்ற கேளு.
ஏம்மா என் பிள்ளை கல்யாணத்துக்கு நீ பத்திரிக்கை வாங்கணும்னு சொல்லிதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இப்ப நீயே வாங்க மாட்டேன்னா எப்படி?
அதான் எல்லாரும் சொல்றோம்ல, வா.
பாட்டி போ. அண்ணே என் பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க சரியா?
சரிம்மா, எல்லாரும் வந்துடும் சரியா, ஒன்னும் கவலைப்படாத, கல்யாணம் நல்லபடியா நடக்கும். ஏதாச்சும் காசு எதனா வேணும்னா சொல்லுமா, அண்ணன் ஏற்பாடு பண்ணி தரேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டானே.
ஆமா மச்சான், எல்லா செலவுக்கு எல்லாமே இருக்கதான் செய்யுது, சேர்த்து வச்சிருக்கிறது. ஆ சரி மாப்பிள்ள.
சரி சரி, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். சரி வாங்க கீழே போவோம். முருகன் முருகன் இதை எடுத்துட்டு போயிட்டு பூஜை ரூம் கிட்ட வைப்பா.
சரிண்ணே, அப்ப நாங்க அப்படியே கிளம்புறோம் சரியா? நேரமாச்சு, எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கணும்ல.
நான் சொந்தக்காரங்களுக்கு பாதி பேருக்கு எடுத்துட்டு போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரமா சரியா? நீ பத்திரிக்கை கொடுத்துட்டு போ.
பரவாயில்லண்ணே இருக்கட்டும். இன்னும் என்ன கொஞ்சம் பேருக்கு தான் கொடுக்கணும், மத்தபடி நம்ம ஊர்ல தானே எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாமே இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. நானும் இவருமே சொல்லிட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடுறோம் சரிங்களா? இன்னைக்கு நாளைக்கு அலைஞ்சாலே போதும்னே. என்ன பிரியாக்கு தான் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த வீட்டுல போறதுக்கெல்லாம். அது மட்டும்தான். ரகு வந்தா கூட அனுப்பி விடுங்கண்ணே.
ஆ சரிம்மா. பிரியா சரி போயிட்டு வரேன் சரியாம்மா? கடையில வச்சு ஃபோன் பண்ணி காசு அப்பா அனுப்பி விடுறேன்.
ஆ சரிப்பா.
பத்மா வா, நேரமாச்சு போவோம்.
ஆ சரிங்க.
பிரியா சாப்பிட்டியாமா?
ஆமா மாமா இப்பதான் சாப்பிட்டேன்.
எடி ரகு எங்க?
உன் பேர எங்கன்னு என்கிட்ட கேட்க, அவன் அப்பமே அனுவ கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
சரி சரி சரிடா, நான் கீழே இருக்கேன், எல்லாம் வாங்க.
பாட்டி வா பாட்டி, மேல போவோம், மேல நல்லா இருக்கு.
சரி வா போவோம்.
என்னங்க தனியா நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? ஏதாச்சும் வேணுமா?
தாட்சாயினி, நான் ஒன்னு சொன்ன தப்பா எடுத்துக்க மாட்டியே.
சொல்லுங்க.
தாட்சாயினி, அந்த பிள்ளை வந்துச்சுன்னா அந்த பிள்ளை கிட்ட எதுவும் மூஞ்செல்லாம் காட்டாத சரியா? இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போட்டோம், நீ சிரிச்ச மாதிரி இருந்துக்கோ பிடிக்கலனாலும்.
நான் அப்பவே மறந்துட்டேங்க, அதுவும் நம்ம வீட்டு பிள்ளைய நான் ஏத்துக்கிட்டேன்.
தாட்சாயினி.
ஆமாங்க, எதுக்கு வீம்பு பிடிச்சுக்கிட்டு? ராகுவும் பாவம் இங்கேயும் அங்கேயும் அல்லாடிக்கிட்டு இருக்கான். என்னால என் பிள்ளை எதுக்கு கஷ்டப்படுவானே? என்ன நான் இப்ப வில்லத்தனம் பண்ணி என்ன ஆக போகுது சொல்லுங்க? அந்த பிள்ளை வர போறது இல்லையா? அப்படியெல்லாம் இல்லை, அவன் அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணுவேன்னு தீர்மானமா இருக்கான். அப்ப எதுக்கு நான் வீம்பு பிடிக்கணும்? சாருவும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான் ரகுவை, அப்புறம் என்ன?
தாட்சாயினி, உன் அண்ணன் கிட்ட சொல்லணும்ல.
அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா வர முடியாதுன்னு தான் சொல்றாங்க.
ஏமா?
அவங்களுக்கு இப்போதைக்கு வேலை இருக்கான். சரி, வராததும் நல்லதுன்னே வச்சுக்கோங்க. வந்தா ஏதாச்சும் பிரச்சனை வரும்.
அதுவும் சரிதான். சரி வா.
ஆ.
ஏடி, அந்த அனு பிள்ளை எப்படி நல்லவளா? ஆ?
பாட்டி, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான். யார் இப்படி கேக்கா?
இல்ல, உன் அத்தைக்காரி எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளையை எரிஞ்செரிஞ்சு கொட்டுறாளே, அதான் கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல. பார்க்கும்போது நல்ல பிள்ளையா தான் தெரியுறாங்க. பேசி பழகுனா தான் தெரியுது உன்ன மாதிரி இருக்காளுங்கன்னு.
என்னது, என்ன மாதிரி இருக்காங்களா? என்ன மாதிரி என்ன இருக்காங்க உனக்கு? கிளவி, வர வர உனக்கு அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து உனக்கும் கொழுப்பேறி போயிட்டு. ரகு வரட்டும் இருக்கு, அவன் தான் சொல்லி கொடுத்துப்பான் உனக்கு இந்த மாதிரி எல்லாம். அவன் தானே சொல்லி கொடுத்தான். சொல்லி வாயை திறந்து சொல்லி கிளவி.
இங்க பாருடி, கிளவி கிளவின்னு சொல்லாத, அப்புறம் என் பேரங்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஆமா, உங்க பேரன் பெரிய இவன் அப்படியே உங்களுக்கு பயந்துரும். நல்லா கலெக்டர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கன போயிட்டு கம்ப்யூட்டரை நோண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டு வருவான். அவனா வேலை செய்யறான்னு நினைக்கீங்க நீங்க? ஓபி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா டியூட்டி டாக்டரை வேலை வாங்கிக்கிட்டு இவன் சும்மா படுத்து தூங்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். அதிகபட்சம் என்ன பண்ணுவான், அந்த அனு பிள்ளை கிட்ட போன் பேசுவான். ஆமா.
பாட்டி.
ஐயா மேல இருக்கோம் வா.
ஆளையும் மூஞ்சியும் பாரு, பார்த்தாலே எரிச்சலா தான் இருக்கு.
பாட்டி, என்னாச்சு இவளுக்கு? காலையிலே இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, என்ன ஏதாச்சும் சொன்னியா?
நான் எதுவுமே சொல்லலையா. அவளா தான் என்ன பார்த்து கிளவிங்க, உன் பேரன் கலெக்டரோ அப்படிங்க, நீ ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் வேலை பார்க்கலையா, சும்மா போய் படுத்து தூங்கிட்டு வரியா, இதெல்லாம் உட்காந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காயா. அந்த அனு பிள்ளை இருக்காளா, அவகிட்ட தான் நீ போன் பேசிக்கிட்டு இருப்பியா நைட்டு ஃபுல்லா, இப்படி எல்லாம் சொல்லிட்டு அவளே திட்டிக்கிட்டு இருக்கா.
பிரியா.
என்ன அதை தானே பண்ற? உண்மையை சொன்னா குத்துது உனக்கு.
வாய் அதிகமாயிட்டு உனக்கு வர வர.
ரகு, அந்த பிள்ளை கூட்டிட்டு வரலையோ?
கூட்டிட்டு வந்திருக்கமா, அங்கதான் இருக்கா. அனு வா.
ரகு, எனக்கு பயமா இருக்கு ரகு, யாராச்சும் எதனா சொல்லுவாங்களோன்னு. அனு வாங்க. எப்படி இருக்கீங்க பிரியா? நல்லா இருக்கீங்களா? ஆமா, ஏன் இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ இல்ல, எனக்கு பயமா இருக்கு. இவங்க திடீர்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க அதான். அனு பயப்படாதீங்க. இவன் கூடயே குப்பை கொட்டிட்டீங்க இவ்வளவு நாள். எங்க வீட்டுல குப்பை கொட்ட மாட்டீங்களா? இவனையே சமாளிச்சிட்டீங்க, இங்க வீட்டுல இருக்கிறவங்களை சமாளிக்க மாட்டீங்களா? இவனை விட யாரும் மோசம் இல்லை, எல்லாம் நல்லா தான் பேசுவாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் நல்லாதான் பேசுவாங்க. முத்துமாரி எங்க?
முத்துமாரி பத்தி பேசாத என்கிட்ட.
என்னாச்சு?
ஒரு போன் கூட பண்ணல நேத்துல இருந்து, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி. மத்த நாள்னா கூட ஒழுங்கா போன் பண்ணுவாங்க. நிச்சயதார்த்தம் என்னைக்கு முடிஞ்சுதோ அன்னையில இருந்து போனே பண்ணல. அனு, இவனும் அப்படிதான் இருப்பான்னு நினைக்கேன்.
எல்லாரும் உன் ஆள் மாதிரியே இருப்பாங்களா?
நீ வாய மூடல.
ஆ அனு, இவ்ளோ தூரம் வந்துட்ட, ஏன் பயப்படுற? யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் இருக்கேன்ல உன் கூட. என் கைய வேணா புடிச்சுக்கிறியா?
ரகு ரொம்ப சௌரியல. அப்பா அம்மா பாட்டி எல்லாரும் இருக்காங்க, கைய பிடிச்சுக்கிறியான்னு கேட்க. வாளு வாளு.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
வேண்டாம், இருக்கட்டும்.
வா, என் கைய புடிச்சுக்கோ.
ஐயோ வேண்டாம், எல்லாரும் இருக்காங்க.
அனு, இவ்ளோ தூரம் வந்துட்ட, வா.
பிரியா இப்படி தள்ளி வாமா. ரகு இப்படி வாயா. என்ன மன்னிச்சிருமா. ஐயோ அம்மா, ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? இப்படிலாம் என்கிட்ட கேட்காதீங்கம்மா, நீங்களும் எங்க அம்மா மாதிரி தானே. இல்லம்மா, என் பிள்ளையா இருந்தா நான் இப்படி உன்னை எடுத்தறிஞ்சு பேசியிருப்பேனா? ஆ சொல்லு. ரகு நைட்டு சொன்னான், அதான் எனக்கு புரிஞ்சிச்சு. சரியா, நான் இனிமே இப்படி எல்லாம் பேச மாட்டேன். இங்க பாருமா, பயப்படாத, இதுவும் வீடு தான் சரியா? இதுவும் வீடு தான் இல்ல, இனிமே இதுதான் உன் வீடு. அனு அப்புறம் என்ன சிரிங்க, என் மருமவ எவ்வளவு அழகா இருக்கா. ஐயையா ஐயையா,
ரகு, என்னல நடக்கு? தூங்கி எழுந்து வந்த உடனே ஒரே அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. என் கண்ணு என்னாலே நம்ப முடியல. கனவா இருக்குமோ ஒருவேளை?
ரேஸ்மா, கனவுலாம் இல்ல, நிஜம்தான். ரகு எப்படியோ உங்க அம்மையை ஏமாத்திட்டான்னு நினைக்கேன்.
ஏம்மா தாயே, வாயை முடுமா, ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்திருக்கேன்.
ரகு, என்னல பண்ண ஒரு நாள் நைட்ல?
சாப்பிட்டியாம்மா? சாப்பாடு எடுத்துட்டு வந்து தரவா? இல்ல வேண்டாம், பசிக்கல, அப்புறம் சாப்பிடுவேன்.
அம்மா, நானும் அவளும் ஒன்னாதான் சாப்பிட போறோம்.
ஆ சரி ரகு, எங்க வாங்க நம்ம கீழே போவோம். அம்மா ஒரு நிமிஷம். என்னம்மா? நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இரு, எழுந்திரு.
நல்லா இருமா, எந்திரிமா எந்திரி, என் செல்ல மருமவ.
எம்மா, இதெல்லாம் என்னால பார்க்க முடியல. திடீர்னு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போல எனக்கு.
ஏன்டி ஏன்?
பின்ன நேத்து வரைக்கும் என்னம்மா பேசிக்கிட்டு இருந்த பிரியா? எங்க அம்மா தான் நேத்து வரைக்கும் இந்த உலகத்திலேயே முதன்மையான வில்லி. இன்னைக்கு பாரு, அப்படி பாச மலரம் மாறி போயிருக்காங்க.
<laughs> எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் ரேஸ்மா.
ஏம்மா தாய்ங்களா, ரெண்டு பேரும் அமைதியா இருங்கம்மா, எதையாச்சும் சொல்லி விட்டுறாதீங்க.
ரகு, நல்லா 32 பல்லும் தெரியுது வழிய, ரொம்ப சந்தோஷமா இருக்க.
உங்க ரெண்டு பேருக்கும் அது பிடிக்கல அதானே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, இருந்துக்கோ இருந்துக்கோ.
ஏதாச்சும் வேணா அத்தைக்கிட்ட கேளுமா, அத்தை கீழே இருக்கேன். ஆ சரி.
அத்தையா? எம்மாடியோ.
இப்ப எதுக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அனு, ஏதாச்சும் வேணா அத்தைக்கிட்ட கேளுங்க. அச்சா ரகு, ஐயையோ வெக்கத்தை பாரு.
பிரியா, சும்மா இருக்க முடியாது உன்னால.
சொன்னல என்ன இப்ப எதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வரா?
பிரியா, ட்ரெஸ் எடுக்க போனோம்ல, வா போயிட்டு வருவோம்.
ஆ வாரேன்.
ரேஸ்மா நீ?
நான் வரல, பிள்ளைய வர பாத்துக்கணும். அவனை சமாளிக்க முடியாது தூக்கிட்டு வந்தா. நான் இன்னொரு நாள் வரேன்.
ம் சரி. பாட்டி, உனக்கு என்ன வேணும்?
என் தங்க பேரண்டி, நீ கேட்டதே போதும்ல, எனக்கு எதுவுமே வேண்டாம். போங்க போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஆ.
பாட்டி, நீங்களும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இருக்கட்டுமா இருக்கட்டும், நல்லா இரு சரியா? காலில் விழுந்துதான் ஆசீர்வாதம் வாங்கணும்னு இல்லை. நல்லா இரு, என் பேத்தி மாதிரி தானே நீயும். அப்புறம் என்ன, இனிமே என் பேத்தியாவே ஆக போறீங்க. என் ஆசீர்வாதம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்.
ஆ அனு, என்ன எல்லாரும் காலையில விழுந்து நல்லா ஐஸ் வைக்கிங்க போல? அப்படிலாம் இல்லை, அம்மா சொன்னாங்க அதான்.
அது பிள்ளை அம்மா சொல்லி கொடுக்கறதே கேக்குது. இதுங்களும் ரெண்டு வீட்டுல இருக்குங்களே, எதுக்கும் உருப்படி இல்லை. ஐயோ ஓவரா கொஞ்சலாம் இருக்கு. வா பிரியா, நம்ம போவோம்.
ஏ பிரியா நில்லு.
என்னல உனக்கு பிரச்சனை?
ட்ரெஸ் எடுக்க போனோம்ல, நீ பட்டுன்னு போயிட்டு இருக்க. அவளுக்கு ட்ரெஸ் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா. அவ பின்னாடி நீயும் போய்கிட்டு இருக்க.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் முத்து மாதிரி கூட்டிட்டு போய் எடுத்துப்பேன்.
ஆ, நீ ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டா முத்துமாரி. அவ வேற ஒரு ஆள்ல பிஸியா இருக்கான்.
என்னது ஆளா?
ஆமா, உனக்கு தெரியாதா?
என்னல சொல்ற?
நீ வேணா ஃபோன் பண்ணி பாரு, எடுக்க மாட்டான்.
ஆமால ரகு, உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் வர வழியில பாத்துனேன், அவன் தான் வேற ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்கான்.
ரகு ஏன் போய் சொல்றீங்க? முத்து மாதிரி அப்பெல்லாம் பண்ண மாட்டான்.
அனு, உனக்கு எதுவுமே தெரியாது, நான் தான் பாத்துட்டு வந்தேன்.
என்னல சொல்ற?
உண்மையாதான் சொல்றேன், நீ இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பாரு.
அவனே ஃபோன் பண்றான்.
அப்ப அட்டன் பண்ணு.
ஒன்றும் தேவையில்லை.
எம்மா தாயே, சும்மா தான் சொன்ன, அட்டன் பண்ணி பேசுமா.
ரகு.
ஆ, இவ்வளவு நேரம் நீ மட்டும் ஓட்டிக்கிட்டு இருந்தா நான் சொன்ன உடனே உனக்கு இது பண்ண முடியலையோ?
ஆளை முஞ்சியம் பாரு.
எப்படியும் அவன் வரமாட்டான். அப்புறம் என்ன, வச்சுட்டு வா போவோம்.
அதெல்லாம் வருவாரு. ஆ சொல்லுங்க. ஆ நீங்க இங்க உடனே ரகு வீட்டுக்கு கிளம்பி வாங்க.
அவர் வரமாட்டாருன்னு சொல்றல.
உடனே வாங்க. ஆ சரி.
என்ன வரமாட்டேன்னு சொல்லிட்டானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வரேன்னு சொன்னான். ம், ஆளை பாரு ஆளை.
சரி இங்க இருந்து கிளம்பு.
நான் எவ்வளோ கிளம்பணும்?
சரி நானும் என் ரூமுக்கு போறேன் போ.
சி தள்ளி வா, நானே போறேன்.
<laughs> சரி நில்லு.
நானே இருக்க மாட்டேன் இவ்வளோ அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறம்லாம்.
ஆ மேடத்துக்கு ரோஷம் வந்துட்டோ.
ஆமா.
சரி மேடம் போங்க.
நீ சொன்னாலே இருக்க மாட்டேன் போல. எதுக்காச்சும் வருவல, அப்ப இருக்கும் உனக்கு. ஏன் இப்படி பண்ணீங்க?
சும்மாதான் அனு. இப்ப எப்படியும் முத்துமாரி வந்துருவான். அதுக்கப்புறம் நீ முத்துமாரி கூடயே போயிருவ. என்கிட்ட பேசவே மாட்ட அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை, பேசுவேன்.
ஆ உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அப்ப நம்மளுக்கு கல்யாணம் எதுவுமே நிச்சயமாகல. இப்பதான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, அப்ப உங்க கூட தான் இருப்பேன் நானே.
ஆஹா.
ஆமா. என்னையா உங்களுக்கு இவ்வளவு பிடிச்சது?
ஏன்லாம் தெரியல, உன்னை மட்டும்தான் பிடிச்சிருக்கு.
உண்மையாவா?
ஆமா.
ஏன் இப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க?
ஏன் பொண்டாட்டி நான் பாக்குறேன், உனக்கு என்ன?
ஆ எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல.
சரி வா போய் சாப்பிடுவோம் சரியா? சாப்பிட்டுட்டு துணி கடைக்கு கூட்டிட்டு போறேன் சரியாம்மா?
ஆ சரி, நானும் உங்களுக்கு துணி எடுத்து தரேன்.
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
நீங்க மட்டும் எடுத்து தரீங்களா? நானும் வாங்கி தருவேன். நான் வாங்கி தரதான் போடணும் சரியா?
<laughs> அப்படியா? சரிம்மா. சரி வா சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஆ.